Hello friends, welcome to 7HD SOLARS. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டிசி சோலார் செட்டப் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதை பற்றின ஒரு டீட்டெயிலான வீடியோ தான். இந்த செட்டப் நம்ம எங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து சென்னை பக்கத்தில் திருநின்றவூர் அப்படின்ற ஏரியாவில் வந்து இந்த சோலார் செட்டப் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் வந்து நம்மளோட யூடியூப் சேனல் வந்து பார்த்துட்டு நம்ம யூடியூப் சேனலில் நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டு நம்மளை வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட வந்து நீடும் சொல்லியிருந்தாங்க. அவங்களோட நீடு வந்து பார்த்திங்கன்னா 3 லைட்டு, ஒரு ஃபேனு, ஒரு மொபைல் ஃபோன் சார்ஜ் போகிற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்தோன்னா நம்ம அவங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணது வந்து ஏசி சோலார் செட்டப்பும் நம்ம சொல்லியிருந்தோம். அதேமாதிரி டிசி சோலார் செட்டப்பும் சஜஷன் பண்ணியிருந்தோம். அவங்க பட்ஜெட் கம்மியாக கேட்டதுனால நம்ம வந்து டிசி சோலார் செட்டப்பை நம்ம வந்து போட்டு கொடுத்தாச்சு. நம்ம வந்து சீலிங் ஃபேன் ஒன்று, 3 லைட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து 150 H battery ஒன்று, அது வந்து 3 + 3 years warranty, 6 years வாரண்டியில் வரும். 10 ஆம்ஸில் PWM charge control, அம்சி ஸ்மார்ட்டில் அது 1 இயர் வாரண்டியோட வந்துடும். பேனல் வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல்ல 225 வாட்ஸும் மோனோ பேனல் வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒயரிங்லாம் வந்து மேலேயே போட்டு எனக்கு வந்து டேக் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் வந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு கிட்டத்தட்ட 1.5 years, 1.5 வருஷமாக நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஃபோன் பண்ணி இன்றைக்கி எவ்வளோ பட்ஜெட் வந்து ஏறி இருக்குது, ஏன்னா குறைஞ்சிருக்கா, ஏன்னா ஏறி இருக்கான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக நம்மளை வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலினால நம்ம வந்து ப்ராஃபிட் இல்லாமல் தான் இந்த சோலார் செட்டப் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ஒயரிங்லாம் கூட நீட்டாக பண்ணதுக்கு ஒரு 500 ரூபா எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நம்ம வந்து அழகாக ஒயர்லாம் பழுப்பு போட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பட் அந்த 500 ரூபா கூட வந்து கஸ்டமரால் பேர் பண்ண முடியாதனால நம்ம வந்து ப்ராஃபிட் இல்லாமல் தான் இந்த சோலார் செட்டப் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம வந்தோம், வேலை பார்த்தோம், அது மெட்டீரியல் என்ன சார்ஜஸோ அது மட்டும் தான் வந்து கொடுத்தாங்க. மற்றபடி பார்த்தா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே பார்த்தோன்னா ப்ராஃபிட்லாம் வச்சு நம்ம வந்து வாங்கலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாரும் வந்து சொல்லாதீங்க ஒயரிங்லாம் கரெக்டாக பண்ணலை, பேனல் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லாதீங்க. அவங்களுக்கு வந்து சிம்பிளாக பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுக்கிற பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து வீடியோவில் வந்து ப்ரைஸிங் ஏன் சொல்ல மாட்டேங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து கேட்குறாங்க. நான் வந்து ப்ரைஸிங் வந்து நான் வீடியோஸில் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து வீடியோஸ் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். வீடியோஸ்லாம் நான் ப்ரைஸிங்லாம் சொல்லி ஒரு 2 இயர்ஸ் இல்லை 1 இயர் வந்து கழித்து வந்து கஸ்டமர் அந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ப்ரைஸிங்கே பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு 1 இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். பழைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்துட்டு எனக்கு அதே ப்ரைஸிங் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் நம்மளால் பண்ண முடியாது. அப்படியே நம்ம வந்து இல்லைங்க பழைய ப்ரைஸிங்க இப்போ ப்ரைஸ் வந்து ஏறி இருக்குன்னு சொன்னால் கூட நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஏமாத்துற மாதிரி அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங் எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணதில்லை. நம்ம வந்து வெறும் லோ பட்ஜெட் மட்டும் தான் வந்து மென்ஷன் பண்ணுறோம். அந்த டைமில் நீங்கள் கேட்கும் போது என்ன பட்ஜெட்டோ அந்த பட்ஜெட் தான் நான் சொல்ல முடியும். அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த டைம் வந்து என்கிட்ட கொட்டேஷன் வாங்கி நீங்கள் வந்து மற்ற டீலர்ஸ் கூட கம்பேர் பண்ணி பாருங்கள். அப்போ வந்து நம்மளோட ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது போல் ஒரு சோலார் செட்டப் தேவைப்படுதுன்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட நம்பர் வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். தேவைப்பட்டுங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.